ஹலோ குட்டீஸ், welcome to Rachu's Mythical Stories. இன்னைக்கு நம்ம சேனல்ல வித்தியாசமான கதை பகுதி பார்க்க போறோம். கதையுடைய பெயர் என்ன தெரியுமா? Guruvin Gnanam. ஓகே குட்டீஸ், நாம இப்போ கதைக்குள்ள போலாம். முன்னொரு காலத்துல அங்கிரசர் அப்படின்னு ஒரு தவமுனிவர் வனத்துல வசிச்சுக்கிட்டு வந்தாரு. அவரு மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு முனிவர். அவங்க கிட்ட மாணவர்கள் நிறைய பேர் படிச்சுக்கிட்டு வந்தாங்க. அவருடைய ஞானத்திலிருந்து கணிசமான அனுகூலத்தை அவங்க பெற்றிருந்தாங்கன்னே சொல்லலாம். அந்த மாணவர்கள்ல சிலர் பக்தியும் கடமை உணர்வும் இருக்கிறவங்களா இருந்தாங்க. மற்றவங்களை விட எளிதில் எதையும் கிரகிச்சு கொள்ளக்கூடியவங்களாகவும் அவங்க இருந்தாங்க. அவங்களுடைய நற்பண்புகள் காரணமா மற்ற மாணவர்களால அவங்க மதிக்கப்பட்டாங்க. ஆனா அறிவு கூர்மையற்ற சிலர் மட்டும் அந்த நல்ல மாணவர்கள் மேல பொறாமப்பட்டாங்க. குருவோட உபதேசங்களை கிரகிச்சு கொள்ளும் திறன் அவங்க கிட்ட குறைவா இருக்கிறத அவங்க மறந்துட்டாங்க. ஏனோ குருவோடைய பாரபட்சமற்ற தன்மையில அவங்களுக்கு சந்தேகம். அவங்க பக்தி உணர்வுடைய மாணவர்களுக்கு மட்டும் ரகசியமா விசேஷ அறிவை புகட்டுறதா நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் குருதேவர் தனியா இருக்கும்போது அவர்கிட்ட போய், ஐயனே, நீங்க பாடம் கற்பிக்கிறதுல நேர்மையா நடந்துக்கலையோன்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. தேர்ந்தெடுத்து சிலருக்கு மட்டும் உங்க ஞானத்தோட முழு பலனையும் நீங்க வழங்குறதா நாங்க நினைக்கிறோம். ஏன் எங்களுக்கு அந்த சலுகையை விரிவுபடுத்தக்கூடாது அப்படின்னு கேட்டாங்க. குருதேவர் அந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்டு அதிர்ந்து போயிட்டாரு. ஆனாலும் அமைதியா பதிலளிச்சாரு. என்னன்னு தெரியுமா? நான் உங்க அனைவரையும் ஒரே மாதிரி தான் மதிச்சு நடக்கிறேன். யாருக்கும் தனிப்பட்ட முறையில சலுகை காட்டல. உங்கள சிலர் விரைவா முன்னேறி இருந்தா நான் சொல்றத அவங்க ஊன்றி கவனிச்சிருக்கிறாங்கன்னு அர்த்தம். நீங்களும் அந்த மாதிரி முயன்று கற்பதை யார் தடுத்தது அப்படின்னு கேட்டாரு அவர். ஆனா மாணவர்கள் அவருடைய பதில்ல திருப்தி அடையல. ஏதோ யோசனையில ஆழ்ந்த குரு, ரொம்ப சரி, குறைப்பட்டு கொள்கிறவங்க மீது நான் விசேஷ கவனம் செலுத்துறேன். ஆனா ஒரு நிபந்தனையின் பேர்ல தான். ஒரு சின்ன பரீட்சை வைப்பேன், அதுல நீங்க தேறியாகணும், சரியா அப்படின்னு கேட்டார்.
பரீட்சை இதுதான். நீங்க அடிக்கடி போய் வர்ற பக்கத்து கிராமத்துக்கு போகணும். அங்கிருந்து ரொம்ப தகுதியான எல்லா விதத்திலையும் நிறைவான ஒருவரை நீங்க அழைச்சுண்டு வரணும், அவ்வளோதான் அப்படின்னாரு. பரீட்சை ரொம்ப எளிதா இருக்கிறதா அவங்க மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. அதுல தேறிடலாம், குருவோட விசேஷ கவனம் நம்ம பக்கம் திரும்பிடும் அப்படின்னு நினைச்சாங்க. தங்கள்ல ஒருவனை தேர்ந்தெடுத்து பக்கத்து ஊருக்கு அனுப்புனாங்க, தகுதியான ஒரு நபரை கண்டுபிடிச்சு அழைச்சுண்டு வர்றதுக்கு. ஆனா அவனுடைய துரதிருஷ்டம், நல்ல தன்மை உள்ள ஒருவனை கண்டுபிடிக்க முடியல. ஒவ்வொருவரிடமும் ஏதாவது ஒரு குற்றம் குறை இருக்கவே தான் செஞ்சது. அவன் நீண்ட நாட்கள் முயன்றும் பயன் இல்லாம போச்சு. குரு கிட்ட வந்து, ஐயனே, நான் உங்ககிட்ட இப்படி சொல்றதுக்கு வருத்தப்படுறேன். அந்த ஊர் முழுக்க தேடி பார்த்துட்டேன், ஒரு நல்ல மனிதனை கூட கிடைக்கல. ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு தவற செஞ்சவங்களாவே தான் இருக்காங்க, எல்லாரும் கெட்டவங்க அப்படின்னா அவன். அட அப்படியா, சரி, இங்க யார் மேல நீங்க குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுடைய அணியிலிருந்து யாரையாவது ஒருவரை அங்க அனுப்புவோம் அப்படின்னார் குரு. அப்புறம் பக்தியும் கடமை உணர்வும் உள்ள மாணவர்கள்ல ஒருவனை அழைச்சு, நீ பக்கத்து ஊருக்கு போய் ரொம்பவும் கெட்டவரான ஒருவரை அழைச்சுண்டு வா அப்படின்னார். குருவோட கட்டளையை ஏத்துக்கிட்டு அந்த அணியில இருந்த ஒருவன் அடுத்த ஊருக்கு போனான். சில நாட்கள்ல ஏமாற்றத்தோட திரும்பி வந்தான். ஐயனே, என் பதில் உங்களை ஏமாற்றத்துக்கு உள்ளாக்கலாம். நான் அந்த ஊர் முழுக்க ஆராய்ஞ்சு பார்த்துட்டேன், ஒரே ஒரு கெட்டவனை கூட என்னால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா அவன். அவனுடைய கருத்தை கேட்டு குறை கூறும் அணியை சேர்ந்தவங்க உரத்த குரல்ல சிரிச்சு ஆரவாரம் செஞ்சாங்க. ஆனா அந்த மாணவன் தொடர்ந்து பேசினான். எல்லாரும் ஏதாவது ஒரு நற்காரியம் செஞ்சவங்களாவே இருக்காங்க, ஒரு நற்செயலும் செய்யாத ஒருவனை என்னால பார்க்க முடியல அப்படின்னா. நல்லது கெட்டது சரி தவறு எல்லாம் இதுல இருந்து தான் தொடங்குது. எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு நல்லதை பார்க்கிற போது உங்களுடைய ஞானம் மலருது. எல்லாத்துலயும் குற்றத்தை பார்க்கும்போது அந்த ஞானம் உதிர்ந்து விடுறது. உலகம் மகிழ்ச்சியும் வருத்தமும் கலந்த கலவையா இருக்குது. இதுல நீங்க எதை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்தே ஞானம். நேர்மறை மனோபாவம் உள்ளவங்க விரைவா முன்னேறுவாங்க. ஆனா எதிர்மறை மனோபாவம் உள்ளவங்களால மெதுவாகத்தான் வளர்ச்சி காண முடியும். குருவை பொறுத்தவரை எல்லாருமே அவருக்கு பிரியமானவங்க தான். ஒரு மாணவன் விலகி இருக்கிறதா உணர்ந்தா அது அவனுடைய தவறு. நீங்க எந்த அளவு என்னோட ஒன்றா இருப்பதா உணர்றீங்களோ அது அந்த அளவு உங்கள் வளர்ச்சியை சிறப்பாக்கும்.
குருவிடமாகட்டும் கடவுளிடமாகட்டும் முழுமையா சரணடைஞ்சிடணும். அரைகுறையா சரணடைகிறது பேச்சுக்கே இடமில்லை அப்படின்னார் குரு. என்ன குழந்தைங்களா, கதை பிடிச்சிருக்கா? கதை பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் கதையை ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமாக லைக் பண்ணுங்க. அப்போதான் எல்லா குழந்தைங்களுக்கும் கதை போய் சேரும். ஓகேவா குட்டீஸ்? Thank you.